மச்சி, ஜோக் கேம் விளையாடுவோமா?
ஓகே மச்சி.
ஒருத்தன் டியூப் லைட்டை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தானா. ஏன்?
ஏன்?
ஏன்னா டியூப் லைட்டில் ஜோக் இருக்குல்ல.
ஒருத்தன் செவுத்துல பெரிய ஆணியை வச்சு அடிச்சானா, இருந்தும் செவுத்துக்கு ஒண்ணுமே ஆகல. ஏன்?
ஏன் ஒன்றுமே ஆகல? அப்படி என்ன ஆணி?
ஏன்னா அவன் அடிச்சது தலகாணி.
ஒரு டைரக்டரு ஒரு படத்துக்கு நிறைய டேக் எடுத்தாராம். ஆனால் கடைசியாக ஒரு டேக் எடுத்தாராம், அந்த படம் ஃப்ளாப் ஆயிடுச்சாம். அது என்ன டேக்கு?
தெரியலையே, அப்படி என்ன டேக்கு?
மிஸ்டேக்கு.
ஒரு பொண்ணு அவங்க அப்பாவை மலை மேல இருந்து கீழே தள்ளி விடுறா. அப்ப அந்த பொண்ணு பேர் என்னவா இருக்கும்?
என்ன?
புஷ்பா.
ஒருத்தன் டிவி பார்க்கும்போது அடுப்பு, பாத்திரம், கடுகு, எண்ணெய் எல்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு தான் டிவி பார்ப்பானா. ஏன்?
ஏன்?
ஏன்னா அது டிஷ் டிவியா.
ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனு. லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனையும் அழுத்திட்டு வீடியோ பாருங்கள்.
சரி, இந்த ஜோக்குக்கு ஆன்சர் சொல்லு பார்ப்போம்.
கேளு.
கோழிக்கு அண்ணன் இருந்தா அந்த கோழி பேர் என்னவா இருக்கும்?
என்னவா இருக்கும்?
ப்ரொக்கோலி.
சரி, முடிஞ்சா இந்த ஜோக்குக்கு ஆன்சர் சொல்லு பார்ப்போம்.
கேளு மச்சி நீ.
ஒரு பறவையால மட்டும் எழுத முடியுமா? அது என்ன பறவை?
என்ன பறவை?
பென்குயின். பென் வச்சிருக்குல்ல, அதை வச்சு ஈஸியாக எழுதிடும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Thank you for வாட்சிங்.